வணக்கம் மண் வாசனை சொந்தங்களே, நாங்கள் இன்று எங்கே வந்திருக்கிறோம் என்றால் யாழ்ப்பாணம் பலாலி வீதி உரும்பிராய் சந்தியில் இருக்கக்கூடிய கீர்த்திகா டெக்ஸ்டைல்ஸ். ஏன் இங்கே வந்திருக்கிறோம், என்ன ஸ்பெஷலிங்க, வாங்க உள்ள போகலாம், வீடியோ பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க டொப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலியா கட்டுன்னு சொல்லி சொல்லப்படுறது. அது என்ன ஆலியா கட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு பார்க்கலாம்.
இனிய நாடகத்தில் ஹீரோயின் போகிற மாதிரி.
ஓகே, இனியா ட்ராமா சீரியலில் வந்து இந்த ஹீரோயின் போடுறது வந்து இப்படி தான்.
ஓ, இதுதான்.
என்ன மாதிரி ப்ரைஸில் போகுது இது?
இது 4900, 4500 போகிற மாதிரி.
இல்லாமல் அப்படி எடுக்கலாம்.
ம். சோல் மாதிரி வர மாதிரி.
ஓகே,
இது வந்து கோட் வர மாதிரி.
கோட் பார் மாதிரியா?
இதில் கோட் இருக்குது. இதில் டெனிமில் வரும். இதில் ஒன் பீஸ் தான் வருது. சைஸ் வந்து
இது வந்து கூட லேடிஸ் இப்போ விரும்பி பாவிக்கலாம்.
லேடிஸுக்கு தான்.
யா ஷூர்.
இதெல்லாம் 3000 ரூபா.
3000 ரூபா சைடில் போட்டுருக்கீங்க.
சேலில் போட்டிருக்கோம்.
ரைட்.
இதெல்லாம் முந்தைய தான் இப்போ சேலுக்கு போட்டிருக்கோம் 3000 ரூபாய்.
இப்போ நார்மலாக படிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ யூனிவர்சிட்டி பிள்ளைகள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸில்
அவங்க தான் இது சும்மா ஹோட்டல் ரூபாய் சேலும் போட்டிருக்கு. அதில் தனித்தனி இருக்கு.
சைடில் போட்டுருப்பீங்க.
இதெல்லாம் சும்மா கிளாஸில் போகிற ஆட்களுக்கு ஒரு சின்ன ஆட்கள் தொப்பும் இருக்குது.
ஓகேயா இருக்கும் என்ன? பாப்போம் பார்.
சும்மா டியூஷனில் போகிற மாதிரி.
ஓகே ஓகே, எல்லாமே 2000 ரூபா.
2000 ரூபாய் எல்லாமே. எல்லாமே 2000 ரூபாய்.
ரைட். சைஸ் எல்லாம்
சைஸ் எல்லாமே இருக்குது.
கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது, எல்லாமே 2000 ரூபா தான்.
எல்லாமே இருக்குது.
Indian tops.
இதெல்லாம் இந்தியன் ட்ரெஸ் தான்.
ம் ம் ஓ சூப்பர். Right, okay.
இப்படி பட்டுலேயும் இருக்குது.
பட்டில் இருக்கா?
பட்டு.
காட்டுங்க. இல்லை பட்டில் வந்து டோப் என்ன?
பட்டில் வந்து
ஆ ரைட், ஓகே.
எல்லாமே லாங்காக தான் வரும்.
நல்ல ஃபங்க்ஷன்களுக்கெல்லாம் போட்டுக்கலாம் என்ன?
ஓ, கிராண்டாக போடலாம்.
கிராண்டாக போடலாம். ரைட்.
ஸ்லிப் பிடிச்ச மாதிரி வந்து சைடு ஓப்பன் வரும்.
எப்படி?
ஸ்லிப் பிடிச்ச மாதிரி வரும்.
ஆ ஆ சைடு ஓப்பன் வரும்.
நல்லா சைடு ஓப்பன் வரும். கவுன் மாதிரி.
ஆ ஃப்ளிப் பிடிச்சி சைடு ஓப்பன் ஆகி வரும். Right right. இதெல்லாம் வந்து ஜென்ஸுக்கு வந்த டிஷர்ட் அப்படியா?
ம் ம் லேட்டஸ்டாக.
லேட்டஸ்ட்டாக வந்ததா? என்ன ப்ரைஸ் போகுது?
இது வந்துன்னா 3900 ரூபா அடிச்சிருக்கு.
ம்
நான் வந்து சேலில் போட்டிருக்கோம். இது எப்படியும் உங்களுக்கு ஒரு 2800 அப்படியே எடுக்கலாம் இந்த டிஷர்ட். இது வந்து மீடியத்துலேருந்து எக்ஸல் மட்டும் நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வரோம்.
டிஷர்ட்டுக்கா? ஆ ஓகே.
அதாவது XXL 3XL இருக்குது. அது வந்து நாங்கள் 1200 அப்படி சேல் பண்ணிட்டு வந்துருக்கோம்.
பாய்ஸில் டவுசர் வந்து டெனிம் ஐட்டம் இருக்குது, பட்ச் மாடலில் இருக்குது, பிளேனில் இருக்குது.
ம்
பிளேனில் வந்து லைட் கலர்ஸும் கூட இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது. இது வந்துன்னா 5900 ரூபாய் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் 4700 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ right right.
இதில் பட்ச் மாடலும் இருக்குண்ணா.
இதுவும் சேம் ப்ரைஸ் தான். இதில் பட்ச் மாடல் வந்து வரணும்.
பட்ச் மாடல்னு சொல்லி அதில் பட்சஸ் வந்துருக்குமே என்ன?
இந்த இது கொஞ்சம் பட்ச அப்படி வரும்.
கொஞ்சம் உயர்த்தி காட்டுங்க. இப்படியான பட்ஜெட்ஸ் வந்து கூட இப்போ விரும்புவாங்க எல்லாருமே என்ன?
ஓ, இப்போ கூடுதலாக விரும்பி எடுக்கிறது இப்படி தான் பாய்ஸ்.
ரைட்,
இது வந்து பாய்ஸ் இந்த ஜோகோ பேனல் சொல்கிறது, சைட் பாக்கெட் ஜோகோ பேனல் சொல்கிறது, சைட் பாக்கெட் வரும்.
எப்படி சொல்லுவாங்க? ரைட், கொஞ்சம் ரைட்.
இந்த இடுப்பில் பேண்டெல்லாம் வரும். அப்படியான டவுசர்ஸ். இதில் வந்து கலர் செட்டங்கள் நிறைய இருக்குது.
ஆ
இதில் வந்து நார்மலாக சைடில் பாக்கெட் வாரதும் இருக்குது, பாக்கெட் இல்லாததும் எடுக்கலாம் நீங்கள்.
ஓகே.
இதில் வந்து கலர் செட்டு இந்த இவ்வளோ கலர் செட்டும் இருக்குது அங்கிட்ட வரது.
வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். கலர்ஸு
இந்த இப்படி இவ்வளோ ஃபுல்லாக கலர் செட் தான். சைஸும் எடுக்கலாம். இதில் சைஸ் கலர் செட்டும் இருக்குது.
சைஸும் எடுக்கலாம், கலர்ஸும் எடுக்கலாம். ரைட் ரைட். என்ன நார்மலாக என்ன ப்ரைஸஸில் போகுது இது?
இது என்ன 3200 ரூபா அப்படி இருக்குது.
ம்
நாங்கள் இது குறைச்சி தான் போடுவோம். அப்படி 2700, 2700 அப்படி போடுறோம்.
எடுக்கலாம்.
2500 கடைசி போடலாம் லாஸ்ட்.
கூட விரும்பி எடுப்பாங்க நினைக்கிறேன் பாய்ஸ் இது என்ன?
ஓ, இது கூட போடுறது எங்களுக்கு பாய்ஸ். இப்போ கூட இதான் ஓடுது இந்த டவுஸ்.
ரைட். அது என்ன ஸ்பெஷல் இதில்?
இதில் வந்தோன்னா என்ன இதுக்கேற்ற மாதிரி நார்மலாக போடலாம். நீங்கள் இந்த காலைல சுருக்கெல்லாம் வரும்.
ஓகே ஓகே,
நார்மலாக ஈஸியாக போட்டுக்கொள்ளலாம். இதெல்லாம் இதுக்கு மாதிரி இந்த கஷ்டப்படாமல் போடலாம்.
கஷ்டப்படாமல் போடலாம் என்ன?
மற்ற இந்த லாஸ்ட்டுக்கு இருக்கிற ஆளை எல்லாம் கூட எடுப்பாங்க விரும்பி.
ஓகே, இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் மாத்துக்கூரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. வெட்டிங்கில் வந்து மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது இதுதான். இது சம்மந்தமாக என்ன மாதிரி சொல்கிறீங்க?
இது மாற்ற போறீங்கன்னா இதில் உங்களுக்கு இது வந்து மாற்ற போறீங்க கூட டிசைனோடு தான் வர்றது.
ம்
அப்போ உங்களுக்கு டிசைனோடு எடுத்துக்கொள்ளலாம். இப்படியானது
wow, super. Okay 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 okay.
Blouse பீஸுக்கு இது வரும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட கூடுதலாக வந்து இப்போ ப்ளவுஸ் ப்ளூ கலரில் வருதுன்னா நினச்ச கலரில் எடுக்கலன்னா கடைக்கு வந்து பார்த்து எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட நல்ல ஆஃபராக நீங்கள் நினைக்காத ப்ரைஸில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு சாமான்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ப்ளவுஸ் கலர் நல்லா இருக்குண்ணா. ம் நல்லா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்றது 10,000 ரூபாயிலேருந்து எங்கள்கிட்ட வந்து கூரை இருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் இப்போ சாஃப்ட் சில்க் இப்போ புதுசாக வந்து பல்லக்கு தான், பல்லக்கும் வந்திருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் நார்மலாக இப்படியான சாரிகளும் வந்திருக்குது.
ம் ம் ம்
சாமத்தி வீடுங்களுக்கு இப்போ ஜூலை வந்து இப்போ வெக்கேஷன் வெளிநாட்டாக்களுக்கு இப்போ அதனால வந்து இப்போ கூடுதலாக வந்து சாஃப்ட் சில்க் தான் கேட்குறாங்க.
ஓ ஓ ரைட் ரைட்.
வந்து கிஃப்ட்டும் பண்ணுறாங்க.
ஃபாரினர்ஸ் வந்து கேட்பாங்களே என்ன?
விலை குறைஞ்ச மாதிரி சாஃப்ட் சில்க் எங்கள்கிட்ட எடுக்கல வேணா.
ஆ
எங்கள்கிட்ட வந்து 4500 கூட சாஃப்ட் சில்க் வந்து இருக்குது.
ம்
அது நார்மல் குவாலிட்டி இல்லை, நல்ல குவாலிட்டிங்க தான்.
ம்
இந்த மாதிரி குவாலிட்டி பார்டர்லெஸ்ஸும் இருக்குது, பார்டரோடையும் இருக்குது.
ம்
இப்படியான சாரிங்க வந்து உங்களுக்கு தரையிலும் ப்ளவுஸ் பீஸ் இந்த கலரில் வரும், இது ஹெட் பீஸ் இவ்வளவு
ம் ம் ம்
அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் கூரை மாற்ற கூரைங்க. ஓ இதுக்குத்தான் இதெல்லாம் பியூர், இதுங்கெல்லாம் பியூர்னா இப்போ கூடுதலாக பியூர் கேட்குறாங்க. பல்லக்கில் தான் பியூர் கேட்குறதுன்னு கூட. இது வந்து மாடர்னாக வந்த டிசைன்.
ம்
இதில் கலர்ஸ் எடுக்கலாம். உங்களுக்கு தேவையான ஷார்ட் கலர்ஸுங்களை எடுத்துக்கொள்ளலாம். இதில்
ம் ம்
உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இதுங்களை தான் வெளியால் வந்து 1.30 1.40ன்னு அடிப்பானுங்க. நாங்கள் இதுங்களை வந்து ஃப்ரெண்ட்லியாக கொடுத்து கொண்டிருக்கோம்.
எவ்வளோ ப்ரைஸ் நீங்கள் கொடுக்குறீங்க இதெல்லாம்?
இது நாங்கள்லாம் 78,000 ரூபா, அதை விட நாங்கள் குறைச்சும் கொடுத்து கொண்டு தான் இருக்கோம்.
ரைட், லேட்டஸ்ட்டாக வந்துட்டு என்ன
நீங்கள் எதிர்பாராத விலையில தான் கொடுத்து கொண்டு இருக்கோம்.
பட்டு சாரிகள் என்ன?
பட்டு சாரிங்க, காஞ்சிபுரத்து பட்டு சாரிங்கண்ணா.
காஞ்சிபுரத்து பட்டு சாரிகள். சொல்லுங்கள், என்ன மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கா? என்ன ஸ்டைலில் வந்திருக்கு?
இப்போ லேட்டஸ்டான இப்படி செக் மாடல் இருக்குதுண்ணா.
பிடிங்க பார்ப்போம். எது பிடிங்க பார்ப்போம்.
ஆமாம், லைட் கலர்ஸில் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி?
லைட் கலர்ஸில் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
லைட் கலர்ஸில் செக்கில் வரக்கூடிய மாதிரி ஷர்ட்ஸ் என்ன?
இதில் கலர் செட் அப்படி இருக்குது. யூஸ்வல் லாக் எடுத்துக்கலாங்க.
அப்படி நிறைய கலர்ஸ்ல இருக்குது. ம்,
இப்படி இதுதானே கொஞ்சம் ஃபேஷனாக இருக்குது. பாப்கார்ன் ஷர்ட் மாடல் வந்து இந்தியாவில் லைட்டாக மெட்டீரியலில் இருக்குது.
உங்கள் மேலே பிடிங்க அப்படியே. ரைட், என்னென்னு சொல்கிற இது?
இது வந்து பாப்கார்ன் ஷர்ட் மாடல்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் வாங்கி கொடுக்குற மாதிரி இப்படி வரக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ, பொப்பன். ம் ம் ம்
அப்புறம் இது வந்து டபுள் பாக்கெட் ஷர்ட்னா.
பிடிங்க பிடிங்கப்பா. இது டபுள் பாக்கெட் என்ன?
டபுள் பாக்கெட் பெஸ்ட்
ம் ம் ம்
இதே கலர் செட் வந்து வருமா, அதே கலர் செட் அப்படியே இருக்குது.
ம்
இது வந்து அதே பாப்கார்ன் ஷர்ட்லன்னா பிரிண்டட் மாடலில் வருமா. அது பிளெயினாக வரக்கூடிய மாதிரி, இது கொஞ்சம் பிரிண்டடாக வரக்கூடிய மாதிரி.
ம் கொஞ்சம் பிரிண்டடாக வருது என்ன?
ரெண்டு கலெக்ஷனுமே இருக்குது. பிளெயின் பிரிண்டட் எல்லாமே காமனாக யூஸ் பண்ணுது.
ம்
அதில் வந்து எங்களை வந்து மீடியத்தில் இருந்தேன்னா 5XL மட்டும் ஷர்ட் கலெக்ஷன் இருக்குது.
ம் ம்
2K collection இருக்குது, ஹாஃப் ஸ்லிப் கலெக்ஷன் இருக்குது.
ம்
ஹாஃப் ஸ்லிப் கலெக்ஷன் வந்து அப்படி வருமாண்ணா. இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான்.
ம்
இது லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் வந்து இதில் கலர் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா. ஓகே ஓகே ஓகே.
இந்த கலர் செட்டு
கொஞ்சம் எல்லா இடம் போடக்கூடிய மாதிரி ஷர்ட் எல்லாமே என்ன? ம்
அது வந்து இப்படி பிளெயினாக கூட இருப்பாங்க. ஜனாக போடக்கூடிய மாதிரி இருக்குது, ஜங்கனாக போடக்கூடிய மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்குது.
ம்
அப்புறம் வந்து இங்கெல்லாம் வந்துச்சுன்னா ஆஃபீஸியல் செட் கலெக்ஷன் வருமாண்ணா.
ம் ம்
கொஞ்சம் பிராண்டாக இதான கொஞ்சம் வெண்டேஜ் பிராண்ட் இருக்குன்னா இது வந்து எங்கேயுமே ரொம்ப டிஸ்கவுண்ட் மாதிரி தான்.
எப்படி? ம் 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 ம்
95 ரூபா மட்டும் தான் டிஸ்கவுண்ட் வந்து. ப்ரைஸ் தான் 95 ரூபா மட்டும் தான் டிஸ்கவுண்ட்டில் போகும். வந்து கலர் செட்டுகள் இருக்குது, அரௌண்ட் இருக்குது, டார்க் ப்ளூ இருக்குது.
ம் ம் ம்
அப்புறம் இந்த பிங்க் கலர் அப்படி வரக்கூடிய
நிறைய கலர்ஸில் இருக்குது. ம்,
மற்றது வந்து இது வந்துன்னா லோ பட்ஜெட்டில் வரக்கூடிய மாதிரி 500 ரூபா போடுற மாதிரி டிஷர்ட் வரும். இது வந்து 500 சேல் ப்ரைஸில் போடுறேன்.
அதெல்லாம் 500? ஓகே ஓகே. என்ன மெட்டீரியல் இது?
இது வந்து பிரச்சனை பாய்க்கணும். நார்மலாக டியூஷன் வெளில போட்டிருக்க மாதிரி அப்படி அந்த டைப்புக்கு அப்படியே ஓகே இருக்கும்.
பாவிக்கலாம். பிள்ளைகள் வந்து டியூஷனில் போடுறதுக்கு ஓகே இருக்கும் என்ன? இது எல்லா சைஸும் இருக்கா?
இது வந்து 2 இயர்ஸ்லேருந்து 14 இயர்ஸ் மட்டும் இந்த சைஸில் இருக்குது.
ப்ரைஸ் வந்து அதே தானே இல்லை வித்தியாசம்?
ஓ, 500 ரூபா தான். எல்லா சைஸுக்குமே ஒரே ப்ரைஸ் தான்.
500 ரூபா.
500 ரூபா போடக்கூடிய மாதிரி வரும்.
500 ரூபா.
இந்த கலர் செட்டோட வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ, ரைட்.
இதில்
அதாவது இப்படி இருக்குது. லாகோஸில் அப்படி இருக்குது. இதுவும் நாங்கள் குறைவாக கொடுத்துட்டு வரோம், சேல் பண்ணிட்டு வரோம். அதாவது லைன்ஸ் மாடலும் இருக்குது. கலர் வச்சதுண்டா
லைன்ஸ் மாடல் கொலர் வச்ச டிஷர்ட்டில் லைன்ஸ் மாடல் வச்சுருக்கீங்களா?
லைன் மாடல் இருக்குது. சைனீஸ் மெட்டீரியல்னு சொல்கிறது.
ஆ, ஓகே.
இந்த இப்படியானது. இது 3900 ரூபா அடிச்சிருக்கேன்னா நாங்கள் குறைவாக சேல் பண்ணிட்டு வரோம்.
ம்.
இதெல்லாம்
ஆடி தள்ளுபடிக்காண்டி அல்லது இல்லை ஒவ்வொரு மாதமும் அப்படித்தானா?
ஒரு மாதமே நாங்கள் அப்படி தான் குறைவாக தான் சேல் பண்ணிட்டு வரோம்.
ஆடிக்காக மட்டும் இல்லை.
இல்லை.
ஓகே, நல்ல மலிவாக இருக்குண்ணே.
வேறு இந்த இதுலேயே இந்த கலர் செட் போட்டிருக்கோம். இதில் வேறு கலர் செட் இருக்குது, காட்டுறோம்.
இவ்வளோ கலர்ஸ்லேயும் வந்து பெருமை எல்லாம் நிறைய மல்டி கலர்ஸ் என்ன?
நிறைய மேட்டி கலர்ஸ் தான். எல்லா கலர்ஸுமே நல்ல ஓகேயான கலர்ஸ்.
ம் ம் ம்.
இப்படியான கலர் செட்லாம் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குற க்ளோத்ஸ் வந்து அமெரிக்கன் கிரே அல்லது வெலண்டினான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து டொப் மற்றும் ஒரு விதமான ட்ரெஸ்ஸஸ் வந்து தைச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து நிறைய செலெக்ஷன் வந்து இருக்கிறதையும் நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு என்ன தேவையோ, என்ன மாதிரியான ட்ரெஸ்ஸஸை வந்து விரும்பி எடுக்க வராங்களோ அதை வந்து சரியான முறையில் வந்து புரிந்து கொண்டு அவர்களுக்கு அதை காட்டி விற்பனை செய்கின்ற பக்குவமான ஊழியர்கள் இங்கே பணிபுரிகின்றார்கள். இங்கே பல வர்ண டிசைன்களில் காணப்படுகின்ற இந்த துணி வகைகளை நாங்கள் எடுப்பதன் மூலமாக எங்களுக்கு பிடித்தமான முறையில் ட்ரெஸ்ஸஸ் வந்து தைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தைத்தபடியில் நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் போலவே நீங்கள் துணிகளை எடுத்துக்கொண்டும் தைத்துக் கொள்ளலாம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கீர்த்தி டெக்ஸ் பல வருடமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு மங்களகரமான நிகழ்வு என்று சொன்னால், சுப நிகழ்வுகள் என்று சொன்னால், நீங்கள் ஒரே அடியாக கீர்த்தி டெக்ஸில் வந்து அனைத்து விதமான ட்ரெஸ்ஸஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அதையும் தாண்டி இங்கே பார்க்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் வந்து குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள், பெண்களுக்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து அழகான டிசைனில் வந்து நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் வந்து மிகவும் அழகாக இருக்கிறது பார்ப்பதற்கு. அதே போல் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறுவர்களுக்கான ஆடைகள், இவைகளெல்லாம் சிறுவர்களால் அதிகமாக விரும்பப்படுகின்ற நவீன டிசைன்களால் வந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் என்று சொல்லப்படுகிறது. இவைகள் வந்து சரியான மலிவாக இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல் வீடுகளில் பெண்கள் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வகையில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து இங்கே காணப்படுகிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து பொதுவாக கவுன் வகைகள், சாதாரணமாக வீடுகளில் போடக்கூடிய சட்டைகள், இவைகள் வந்து அதிகமாக மலிவான விலையில் இங்கே விற்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இங்கே காணக்கூடிய மற்ற ட்ரெஸ்ஸஸோடு வந்து ஆண்களுக்காக விசேடமான வேட்டி வகைகளும் வந்து சிறப்பான முறையில் இங்கே விற்கப்படுகின்றன. தரமான வேட்டிகளை மிக மலிவான விலையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக அனைத்து அம்சங்களும் கீர்த்திகா டெக்ஸ்டைல்ஸில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஓகே சொந்தங்களே, நீங்கள் உங்கள் பண்டிகை காலங்கள் அல்லது சுப நிகழ்வுகளுக்கு மறக்காம விஜயம் செய்யுங்க. பலாலி வீதி உரும்பிராய் சந்தியில் இருக்கக்கூடிய கீர்த்திகா டெக்ஸ்டைல்ஸ் சகல விதமான உடுப்புடவைகளையும் மலிவாகவும் தரமாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதுவரையில் நன்றி.